அதாவது 1930 அப்படின்ற நம்பருக்கு உடனே நீங்கள் ஃபோன் பண்ணி, சார் இது மாதிரி பிரச்சனை, இது மாதிரி ஓடிபி சொல்லிட்டேன், அல்லது இது மாதிரி லிங்க்கு ஒன்று வந்தது ஓப்பன் பண்ணிட்டேன், இதில் பணம் குறையிற மாதிரி இருக்குது, என் அக்கௌண்ட்டில் ஏதோ பிரச்சனை மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. ஏன்னா அதுக்காகவே அவங்க cyber crime பார்க்கறதுக்காகவே, அதை கண்டுபிடிக்கிறதுக்காகவே அந்த டீம் இருக்குது. அந்த 1930 அதுக்கு அந்த நம்பர் கொடுத்தா அந்த ஒரு டீமை வச்சுருக்காங்க. அந்த டீம் உடனே செயல்பட்டு இது என்ன, இது இந்த அக்கௌண்ட் எங்கேருந்து, இந்த லிங்க் எங்கேருந்து வந்திருக்கு, அல்லது ஓடிபி யார் கேட்குறாங்க, எந்த ஃபோன்லேருந்து வந்திருக்கு, இது மாதிரி சகலத்தையும் அவங்களால ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். அப்படி ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டா அந்த டிரான்சாக்ஷனை நிறுத்திடுவாங்க. அந்த தவறை, அந்த குற்றத்தை தடுக்காமல், அந்த குற்றம் நடைபெறாமல் தடுத்துருவாங்க. ஸோ உங்கள் பணம்.